Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
புதிதாக பதவியேற்றிருக்கிற trump அவர்கள் america வில் சட்டவிரோதமாக குடியேறியவங்களை வந்து வெளியேற்றுவேன் அப்படின்னு சொல்லி அறிவித்திருந்தாரு. அதன்படி பிரேசில், கொலம்பியா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு நபர்களை வெளியேற்றிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். இந்த சமயத்துல இந்தியாவுக்கு வந்துட்டு சுமார் 104 மக்களை வந்துட்டு வெளியேற்றத்துக்காக அவங்களுடைய ராணுவ விமானத்துல வந்து வெளியேற்றிருக்கிறாங்க. அமிர்தசரஸ் வந்து அந்த விமானம் தரையிறங்கி இருக்குது. அதுல பேட்டி கொடுத்தவங்க பல பேரும் வந்துட்டு என்னுடைய கைகள் வந்து கட்டப்பட்டிருந்தது, 40 மணி நேரம் சாப்பிட்றதுக்கும் சரி, டாய்லெட் போறதுக்கும் சரி, எதுக்குமே வந்து அந்த கை விலங்கு அகற்றப்படல அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஆனா இது சார்ந்து நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்பி போராட்டம் பண்ணி கேட்கும்போது வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar என்ன சொல்றாருன்னா, இது வந்து சட்டப்படிதான் நடக்குது, இதில் நாங்க ஒன்றும் தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. குறிப்பா இதை விமர்சிச்சு america பேசுற மாதிரி இவரும் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி வாதங்களை முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, சின்னஞ்சிறிய நாடு கொலம்பியா. கொலம்பியா தெரிவித்திருக்கிற எதிர்ப்பை கூட இந்தியா பதிவு செய்யவில்லை என்று நினைக்கிற போது, உண்மையிலேயே இது ஒரு வெட்கக்கேடான நடவடிக்கை என்றுதான் நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது.
ம்
நம்முடைய குடிமக்களை ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துவது கூட அல்ல, அதை விட கீழான முறையில் கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு அவர்களை ஏதோ ஒரு மிகப்பெரிய குற்றச்செயல் புரிந்திருப்பவர்களை நாடு கடத்துவதை போல நாடு கடத்தி வருகிற நடவடிக்கை இருக்குல்ல, இது ஒரு எவ்வளவு மோசமான ஒரு அணுகுமுறையாக இருக்க வேண்டும்.
ம் ம்
அவர் நாடு, அவர் அந்த நாட்டில் புதிய சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து அந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி அவர் வெளியேற்றுகிறார். அதற்குள் யாரும் தலையிட விரும்பவில்லை. ஆனா கொலம்பியா காட்டி இருக்கிற எதிர்ப்பு இருக்குல்ல, கொலம்பியா எவ்வளவு பெரிய நாடு சார், ஒரு காலத்துல america வினுடைய ஆளுகையின் கீழ் இருந்த நாடு சார் அது.
ம்
அதனுடைய அதிபர் அந்த குஸ்டாவோ பெட்ரோன்ற அதிபர் இருக்கிறார் இல்லையா, அவர் காட்டி இருக்கிற எதிர்ப்பில் 1% நீங்க காட்டியிருக்கணும். அவர் ரொம்ப டிப்ளமேட்டிக்கா சொன்னாரு, ராணுவ விமானம் இங்கே எதற்கு வந்து எங்களுடைய நாட்டில் தரையிறங்கணும், நாங்க ராணுவ விமானத்தை போர்க்காலங்களில் கூட தரையிறங்குவதற்கு அனுமதிப்பதில்லை பிற நாட்டு ராணுவத்தினுடைய விமானங்களை, அதனால நீங்க எடுத்துட்டு போங்க ராணுவத்தைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சார்.
ம்
அதனால 5% வரி விதிப்பு, america வினுடைய நெருக்கடிகளுக்கு ஆளானது, ஏற்றுமதியை நிறுத்தி வைப்பதாக america சொன்னது, இவ்வளவும் வரும் என்று முன்பே கொலம்பியாவினுடைய அதிபருக்கு தெரியாதா என்ன? எல்லாம் தெரிஞ்சுத்தான் அவர் செய்தார்.
ம்
அது மட்டுமல்ல, அவர் உலக நாடுகளுக்கே ஒரு செய்தியை சொன்னார். கொலம்பியாவினுடைய அதிபர் அவ்வளவு துணிச்சல் மிக்க அதிபராக அவர் இருந்தார் என்பதற்காக அந்த செய்தியை சொல்றேன். டப்ளின் தீர்ப்பாயத்தினுடைய புரோட்டோகால் என்னன்றதை அவர் சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னா, மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் நீங்க வந்து திருப்பி அனுப்பணுன்ற முடிவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, குடியேறிகளை நீங்கள் திருப்பி அனுப்பணுங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா, எந்த நாட்டிலிருந்து உங்க நாட்டுக்கு வந்தாங்களோ அந்த நாட்டுக்கு தான் நீங்க திருப்பி அனுப்பணும்.
ஓகே.
இப்ப உதாரணமா சொல்லணும்னா, இந்தியாவிலிருந்து போனவங்க நேரடியாக இந்தியாவிலிருந்து america வுக்கு போறதில்லை. இந்தியாவிலிருந்து லண்டன், லண்டனிலிருந்து ஆஸ்திரேலியாவாக இருக்கும், இல்லைன்னா நியூசிலாந்தாக இருக்கும்.
ம்
அங்கிருந்து அதன் பிறகு america வுக்கு போயிருப்பவர்களினுடைய எண்ணிக்கை தான். ஏன்னா இது ஒரு பெரிய பிளான்டா எடுத்துட்டு போய் அங்க கொண்டு போய் அவங்கள விடுறதுங்கிறது இருக்குல்ல. இது பஞ்சாப், குஜராத்ல பல ஏஜென்சிகள் இதை செய்துகிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா.
ம்
நம்ம தமிழ்நாட்டுல தான் ரொம்ப ரொம்ப குறைவு. பஞ்சாப்ல ஏராளமானவர்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
அதை இன்னும் ரெகுலரைஸ் பண்ண முடியல இந்த அரசால. அதே மாதிரி குஜராத்லயும் ஏராளமானவர்கள் இருக்கிறாங்க. இதற்காகவே இயங்கி கொண்டிருக்கிறார்கள். பல லட்சக்கணக்குல பணத்தை வாங்கி கொண்டு அங்க கொண்டு போய் விடுறதெல்லாம் இருக்கு. நாம வந்து அந்த சுவர் ஏறி குதித்து அதன் மூலமாக இறந்து போனவர்களை எல்லாம் கடந்த காலத்துல பார்த்திருக்கிறோம். கணவன் இறந்து மனைவி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கை குழந்தையோடு 3 ஆண்டுகளோ 2 ஆண்டுகளோ உள்ள கை குழந்தையோடு அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டார்.
ம் ம்
உரை பணியிலேயே உறைந்து மடிந்து போனவர்கள் குஜராத்தியர்கள் இருக்கிறார்கள். இது போல வேற ஒரு நாட்டுக்கு போவதாக, அதாவது america வுக்கு தான் நான் சொல்றேன், வேற நாடுன்றத, america வுக்கு போவதாக இருந்தவர்கள் ஏறக்குறைய இது போல பல லட்சம் பேர் இறந்து போயிருக்கிறார்கள், அடையாளம் தெரியாமல் போயிருக்கிறார்கள். இவ்வளவையும் தாண்டி போனதற்கு பிறகும் அவர்களை திருப்பி அனுப்புவது என்பது america வினுடைய நடவடிக்கை தான். ஏன்னா தேர்தலுக்கு முன்பாகவே trump வந்து இதைத்தான் சொல்லிட்டே இருக்காரு. உங்களுக்கு ஆப்ரஹாம் லிங்கன் அதிபராக இருந்தபோது இந்த 19th அமெண்ட்மெண்ட்னு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அந்த அமெண்ட்மெண்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல america வே வந்து வந்தேரிகளினுடைய நாடுதான், குடியேறிகளினுடைய நாடுதான்.
ம் ம் ம்
செவ்விந்தியர்கள் எப்போதும் சொல்ற செவ்விந்தியர்கள் தான் பூர்வ குடிகள் america வுக்கு.
ரைட்.
america வை கொலம்பஸ் கண்டுபிடித்தாருன்னு நம்ம படிக்கிறோம்ல வரலாற்று பாடத்துல. செவ்விந்தியர்கள்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவங்க என்ன கோபம் கொப்பளிக்க சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, america வை வந்தடைந்தார் கொலம்பஸ்ன்னு சொல்லுங்க, america வை கண்டுபிடித்தார் கொலம்பஸ்ன்னு சொல்லாதீங்க.
ம் ரைட்.
கொலம்பஸ் இல்லைங்க எங்களை கண்டுபிடிச்சது, நாங்கள் இருந்தோம், எங்களுக்கென்று ஒரு வாழ்வியல் நெறி இருந்தது, எங்களுக்கென்று ஒரு கலாச்சாரம் இருந்தது, எங்களுக்கென்று ஒரு நாடு இருந்தது. கொலம்பஸ் இந்த நாட்டை வந்தடைந்தார், அதை சொல்லுங்க. ஏதோ வந்து america வையே கொலம்பஸ் தான் கண்டுபிடிச்சாருங்கிறது போல, அந்த மின்சாரத்தை வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் தான் கண்டுபிடிச்சாருங்கிற மாதிரி நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு செவ்விந்தியர்கள் சொல்லுவாங்க.
ம்
அது அவர்களுடைய அறச்சீற்றத்தின் வெளிப்பாடு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இப்போது இருக்கிற trump உட்பட எல்லோரும் குடியேறிகள் தான், நீங்கள் ஒன்றும் மண்ணினுடைய மைந்தர்கள் அல்ல.
ம் கண்டிப்பா.
இன்னொன்று, வெறும் 2 விழுக்காடு தான் சார் மைக்ரன்ஸ்.
ம்
இந்த 2 விழுக்காடு மக்களால் தான் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் பாதிக்கப்படுதுங்கிற ஒரு மாய தோற்றம் இருக்குல்ல, அதுவே ஒரு அப்பட்டமான பொய். முதல்ல இவங்கெல்லாம் என்ன மாதிரியான வேலை செய்யறாங்கன்னு நீங்க america வுல இருக்கிறவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா 3D ஒர்க்குன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த வேலைக்கு பேர் வந்து 3D work.
ம்
அது என்ன 3D work அப்படின்னா, ஒன்னு டர்ட்டி, அழுக்கை சுத்தம் செய்கிற கீழ்நிலையில் இருக்கக்கூடிய வேலை, டர்ட்டி ஒர்க்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல அது. இன்னொன்னு டேஞ்சரஸ் ஒர்க், ஸ்கில்டு லேபர் செய்ய வேண்டிய வேலை, டேஞ்சரஸ் ஒர்க். இன்னொன்னு டிஃபிகல்ட் ஒர்க். இந்த 3 வேலையை தான் அடிப்படையாகவே இந்த மைக்ரன்ஸ் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
ஒன்னு டர்ட்டி, இன்னொன்னு டிஃபிகல்ட், இன்னொன்னு டேஞ்சரஸ். இந்த 3 டியினுடைய வேலைகளைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். இவங்க என்ன பெரிய அந்த நாட்டினுடைய வளத்தை சுரண்டி கொளுத்து அந்த நாட்டினுடைய பூர்வ குடிகளுக்கு வாழ்வை அளிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்ய போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்
நிச்சயமாக இல்லை. இன்னொன்று, இந்த 2% இருக்கிறாங்கல்ல இவங்க, இதுல இந்தியர்கள் மட்டுமான்னு பார்த்தா இதுல ஏராளமானவர்கள் இருக்காங்க. நான் ஒட்டுமொத்தமா 2% சொல்லிட்டேன். அப்ப நீங்க இந்தியர்களுடைய எண்ணிக்கை டாப் 5ல இருக்கிறாங்கன்னு சொன்னாலுமே கூட அது எவ்வளவு மைக்ரோ மைனாரிட்டிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. இதுல இப்ப இந்தியா என்ன செய்திருக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம்
இன்னைக்கு நாடாளுமன்றத்துல வந்து எல்லா கட்சிகளும் கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாடாளுமன்றத்தின் முன்பாக முன்னெடுத்திருக்கிறார்கள். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாலா ராய் அவர்கள் கேள்வி எழுப்புகிறவரை இந்திய அரசு வாய் திறக்கவே இல்லை. நேற்றைக்கு அவர்தான் முதல் முதலில் கேள்வி எழுப்பினார்.
ம் ம் ம்
அதற்கு முன்பாகவே வெளிவிவகாரத்துறை இந்த விஷயத்தில் பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? இது சம்பந்தமாக என்ன அணுகுமுறை எடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத பிரஸ் ரிலீஸ் ஆவது கொடுத்திருக்கணும்ல.
ரைட்.
விமானம் வந்து தரையிறங்க போகுது, அங்கிருந்து விமானம் வந்து டேக் ஆஃப் ஆயிடுச்சுங்கிற செய்தி வருது, ராணுவ விமானத்துல ஏத்தி அனுப்பிட்டாங்கிற தகவல் வருது.
ம்
அப்போ ஒரு அரசு இதை மக்களுக்கோ அல்லது ஊடகங்களுக்கோ தெரிவிக்க மறுக்கிறதுன்னு சொன்னா இந்த அரசு எப்படிப்பட்ட அரசாக இருக்க முடியும், எவ்வளவு மோசமான அரசாக இருக்க முடியும்ன்ற கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு தான் இன்னைக்கு ஜெய்சங்கர் பதில் சொல்லியிருக்காரு. ஒரு பெரிய பட்டியலை கொடுக்குறாருல, நீங்க நல்லா அந்த பட்டியலை கவனிச்சு பாத்தீங்கன்னா 2014 மோடி அரசு அமைந்ததற்கு பிறகுதான் இந்தியர்கள் நாடு கடத்தப்படுவது அதிகமாகி இருக்கிறது. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல எல்லாம் 750, 730, 620 இப்படித்தான் ஒவ்வொரு ஆண்டினுடைய எண்ணிக்கை.
ம்
ஆனா கடந்த ஆண்டு எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? அதிகபட்சமாக 1800 சொச்சம்ன்றாங்க. அதற்கு முந்தைய ஆண்டு எவ்வளவுன்னா 1600 சொச்சம்.
ஓகே.
அதற்கு முந்தைய ஆண்டு எவ்வளவுன்னா 950. இப்போ இன்னைக்கு வந்திருக்கிற கவுண்ட் இருக்குல்ல, இது பிப்ரவரி மாசம் வரைக்கும் தான். இன்னும் மார்ச்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் நீங்க கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ இன்னும் 10 மாசத்துல எவ்வளவு பேர் வருவாங்கன்றதை நீங்க கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த 2 மாசத்தோடு ஒப்பிட்டு பார்த்தா ஏறக்குறைய அதுவும் 1000 தாண்டி விடும்.
ம்
இப்ப இதெல்லாம் வழக்கமான நடைமுறைன்றாங்களா? இவ்வளவு நாள் ராணுவ விமானத்துல அனுப்பிச்சாங்க. இப்ப இந்த டப்ளின் தீர்ப்பாயத்தினுடைய புரோட்டோகால்ஸ வந்து ஏன் நீங்க ஃபாலோ பண்ணலன்னு கொலம்பியாவினுடைய அதிபர் கேட்டார்ல, அதை கேட்பதற்கு கூட திராணியற்ற தெம்பில்லாத ஒரு பிரதமராகவா மோடி இருக்கிறார்? நீங்க தான் உக்ரைன் ரஷ்யாவினுடைய போரையே நிறுத்த
இல்ல, ராணுவ விமானத்துல அனுப்புறதுக்கு இந்த அனுப்பக்கூடிய நிறுவனம் வந்துட்டு 2012ல இருந்தே இந்த அணுகுமுறையை தான் மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம 2009ல இருந்தே வந்துட்டு இந்த வெளியேற்றும் நடவடிக்கை நடந்து கொண்டுதான் இருக்குது, அதனால இதெல்லாம் நார்மல் தான், சட்டப்படி நடக்கக்கூடியதுதான் அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு திட்டமிட்டு பொய்யை பரப்புகிறார்கள். முதல்ல இந்த விஷயத்துல இன்டெப்தா நடந்திருக்கிற செய்தியை பேசினாதான் இவர்கள் சொல்வது பொய்யா உண்மையான்றது நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்துக்கு வரும். முதல்ல இந்த நான் சொன்னேன் இல்லையா 19th amendment, அந்த 19th amendment என்ன சொல்லுதுன்றதை நம்ம பார்த்தாதான் இவங்க சொல்றது எவ்வளவு பெரிய மகா பொய்ன்றதே தெரியும். 19th அமெண்ட்மெண்ட்ல நான் சொன்னேன், இது வந்து குடியேறிகளினுடைய நாடுதான் அமெரிக்காவேன்னு சொல்லி. அப்போ அங்க என்ன ஒரு 19th அமெண்ட்மெண்ட்ல ஒரு சரத்தை சேர்க்கிறாங்க ஆப்ரஹாம் லிங்கனுடைய அதிபர் காலத்துலன்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் அமெரிக்காவில் பிறக்கிறார்களோ அவர்களெல்லாம் அமெரிக்க குடியுரிமை பெறுவதற்கு தகுதி படைத்தவர்.
ம்
நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். பை பர்த்தா யாரு அமெரிக்காவுல இருக்கிறாங்களோ அவங்க குடியுரிமை பெறுவதற்கு தகுதி படைத்தவர்கள்னு சொல்லிதான் குடியுரிமை பெறுறாங்க.
ம்
இதுல நீங்க இப்ப பாத்தீங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு விசா கொடுப்பாங்க அமெரிக்காவுக்கு. விசா ஸ்டாம்பிங் வந்து 10 வருஷம்.
ம்
ஆனா மேக்சிமம் ஸ்டே வந்து 6 மாசம் தான். நீங்க 6 மாதம் தான் இருக்க முடியும். அதன் பிறகு வந்து விட்டு மீண்டும் நீங்க செல்லணும்.
ம்
இது ஒரு இது. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, பேறு காலத்துல ஒரு 5 மாதமாக இருக்கிற போது வயிற்றில் குழந்தையோடு தாய்மார்கள் அமெரிக்காவுக்கு போவாங்க. அப்ப அங்க டெலிவரி ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு இன் ஃபியூச்சர்ல அமெரிக்காவினுடைய அந்த கிரீன் கார்டு கிடைச்சிடும், சிட்டிசன்ஷிப் கிடைச்சிடும்.
ம்
இதுக்காகவே நிறைய பேரு டிராவல் பண்ணி போயிருக்காங்க. இது not only Indians, Moroccans இதுல அதிகமா இருக்காங்க. அதே மாதிரி கொலம்பியாவை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, ஈரான், ஈராக் சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, அரேபிய தீபகற்பத்திலிருந்து போனவங்க இருக்காங்க. இது மாதிரி ஏராளமான நாடுகள்ல இருந்து போனவங்க அதுல வந்து இருக்கிறாங்க. அதை தான் இவர் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணார். என்ன சொன்னாருன்னா, இது வந்து பர்த் டூரிசம், இது வந்து சிட்டிசன்ஷிப் டூரிசம், இப்படி எல்லாம் விமர்சனத்தை கடந்த காலத்துல வந்து ட்ரம்ப் வந்து முன் வச்சார்.
ம்
ஆனா ட்ரம்ப் இதை ரத்து பண்ணார்ல, இதை ரத்து பண்ணதை அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதான்னு கேட்டா ஏற்றுக்கொள்ளல. ட்ரம்ப் வந்து இந்த 19வது அமெண்ட்மெண்ட்டுக்கு ஒரு தடை விதிச்சார் இல்லையா, பை பர்த் யாரெல்லாம் அமெரிக்காவுல பிறக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சிட்டிசன்ஷிப் கொடுக்கலான்ற ஒரு அமெண்ட்மெண்ட்டை கேன்சல் பண்றதா சொன்னார்ல, அதற்கு தடை விதிச்சிருச்சு உச்ச நீதிமன்றம்.
ஓகே.
இப்பவும் தடை அமல்ல இருக்கு.
ம் ம்
அந்த தடை இன்னமும் நீக்கிய பாடில்ல. இந்த தடை இருக்கிற போதே தான் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கமிஷன் ஒரு உத்தரவை போடுது அமெரிக்க அரசுக்கு. ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கமிஷன் என்ன சொல்லுதுன்னு, அமெரிக்காவில் இருக்கிற ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கமிஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பகிர்ந்தளிக்கக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, இந்த வேலைகளை கீழ்நிலையில் எல்லா வேலைகளையும் செய்வதற்கு எல்லோரையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்தில் அமெரிக்கர்களுக்குத்தான் வேலை வாய்ப்பு என்று சொல்கிற அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம்னு சொன்னதற்கு பிறகு நீங்க வந்து மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுக்கு அங்க வேலை இருக்கு. இது ஏன் வேலை இருக்குங்கிற விஷயத்த நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த H1B விசான்னு சொல்றாங்கல்ல, அது வந்து 3 + 3 இயர்ஸ்.
ம்
அதுல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 வருஷம் நீங்க இருக்கலாம். உங்களுக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொன்னா, நிரந்தரமாக வேலை இருக்கு அப்படின்னு சொன்னா I-140ன்னு ஒரு கேட்டகரி இருக்கு.
ம்
அந்த I-140 உடைய கேட்டகரிக்குள்ள நீங்க போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க எவ்வளவு நாள் வேலை செய்றீங்களோ அவ்வளவு நாள் உங்களுக்கு america விசா இருக்கும். நீங்க 50 வருஷம் வேலை செஞ்சாலும் 50 வருஷம் தான்.
ரைட்.
அது எப்ப இன்வேலிட் ஆகும்னு பாத்தீங்கன்னா, 3 மாதம் தொடர்ந்து நீங்க வேலை இல்லாம இருந்தீங்கன்னா அது இன்வேலிட் ஆகும். 3 மாதத்துக்கு மேல நீங்க வேலை இல்லைன்னு சொன்னா அது இன்வேலிட் ஆயிடுது. நீங்க ஏதாவது ஒரு வேலையில இருக்கணும், வேலை இல்லாம அங்க இருக்கக்கூடாது. இதுதான் வந்து அந்த I-140 கேட்டகிரியினுடைய முக்கியமான சரத்து.
ம்
இதை மீறுறவங்களுக்கு தான் அது வந்து இல்லீகல் ஆயிடுது. இப்போ இந்த அடிப்படை கணக்கீடுகள் அளவுகோல்களை எல்லாம் கொண்டு எத்தனை பேரை வெளியேற்றி இருக்கிறாங்க, மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் எத்தனை பேரை வெளியேற்றி இருக்கிறாங்க, ஆன்சைட் போனவங்க எத்தனை பேரை வெளியேற்றிருக்காங்க, இந்த நிறைய ஐடி செக்டார்ஸ் மேல கேஸ் இருக்கு சார்.
ம்.
காக்னிசன்ட் மேல கேஸ் இருக்கு, ஏன்னா அமெரிக்கர்கள் தொடுத்திருக்கிறாங்க வழக்கு.
ஓகே.
அதே மாதிரி டிசிஎஸ் மேல வழக்கு இருக்கு.
ம்.
இப்படி எல்லா வழக்குகளும் இருக்கு. இந்த வழக்குகள் எல்லாம் வந்ததற்கு பிறகு நீதிமன்றம் ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லுது. யாருக்கு அந்த வழிகாட்டு நெறிமுறையை சொல்லுதுன்னா ICE, immigration and customs enforcement, இவங்களுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லுது.
ம்.
என்ன சொல்லுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரி நாடு கடத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன எந்த கேட்டகிரியிலும் இல்லாம, அதாவது H1B விசாவோ அல்லது I-140 கேட்டகிரியோ, இப்படி எந்த கேட்டகிரி விசாவும் இல்லாம இல்லீகலா மைக்ரண்ட் ஆயிருக்கிறாங்கல்ல, இவங்களை நீங்க வெளியேற்றலாம்.
ம். ம்.
வெளியேற்றும் போது நீங்க என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே அந்த டப்ளின் தீர்ப்பாயத்தினுடைய புரோட்டோகாலை நீங்க ஃபாலோ பண்ணாதான் டப்ளின் தீர்ப்பாயம் என்ன சொல்லுது, எந்த நாட்டில இருந்து வந்தாங்களோ இந்த நாட்டுக்குள்ள அந்த நாட்டுக்கு தான் நீ கொண்டு போய் அனுப்பணும். நேரடியா அவங்க எந்த நாட்டினுடைய குடிகள்னு பார்த்தா அவங்களுக்கு அந்த ஊர்ல கொண்டு போய் நீ விடக்கூடாது.
ம். ம்.
இன்னொன்று, அவர்களை சட்டவிரோத என்ட்ரிஸ், அதாவது இல்லீகல் என்ட்ரிஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, சட்டவிரோதமாக உள்ள நுழைஞ்சாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதை நீங்க சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும்னு சொல்றாங்க.
ரைட்.
அப்ப இந்தியாவுக்கு தெரியப்படுத்தினாங்களா இல்லையா?
ம். ம்.
ஒவ்வொரு நாடுகளுக்கும் தெரியப்படுத்துறாங்க தானே, இந்தியாவுக்கும் தெரியப்படுத்துறாங்க தானே.
கண்டிப்பா.
அதனால டப்ளினுடைய வழிகாட்டு நெறிமுறை. அப்போ நீங்க என்ன சொல்லியிருக்கணும்னா, எங்க நாட்டினுடைய பிரஜைகளை பத்திரமாக நாடு அனுப்பி வைங்கன்னு சொல்லி சார், அமெரிக்காவினுடைய போர் விமானத்துல, போர் விமானம் எதுக்கு சார் பயன்படும்?
ம்.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்.
அது நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி அந்த போர் விமானத்தினுடைய இன்டீரியர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ரெண்டு பக்கமும் இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கும், நடுப்புற ஒரு பெரிய கேப் இருக்கும். அந்த கேப்ல என்ன பாத்தீங்கன்னா, ராணுவ தடவாளங்களை எல்லாம் ஏற்றி உள்ளார வச்சுக்கிட்டு ராணுவ வீரர்கள் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அதிகபட்சம் பயணிக்கக்கூடிய தூரத்துக்கு அதுல உட்கார்ந்து போகக்கூடிய ஒரு போர் சூழலுக்கு பயன்படுத்துகிற விமானத்தை வச்சு 18 மணி நேரம் 19 மணி நேரம் நம்முடைய நாட்டினுடைய பிரஜைகளை இங்கே கொண்டு வந்து அனுப்புகிறார்கள். ஏன் ஒரு சிவிலியன் அது மொத்த டைமிங் வந்து சொல்றாங்க 40 மணி நேரம் வச்சிருந்ததாக சொல்றாங்க.
இல்ல சார், 40 மணி நேரம், 40 மணி நேரம்.
ஆனா டிராவல் ஹவர்ஸ்ன்றது 40 மணி நேரம் இல்லை. இதுல என்ன ரொம்ப முக்கியம்னு சொன்னா, ஏன் சிவிலியன்ஸ் பிளைட்ல நீங்க அனுப்பல?
ம்.
டப்ளின் தீர்ப்பாயத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறை என்ன சொல்லுது, அதை ஏன் நீங்க பின்பற்றல?
ம்.
இந்த கேள்வியை கொலம்பியாவினுடைய அதிபர் கேட்டார்ல, இவர் கேட்டிருக்கணுமா இல்லையா?
ம்.
அப்போ இவர் சொல்றாரு இல்லையா, வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொல்றாரு இல்லையா, இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய்ன்னு தெரிஞ்சா எல்லா புரோட்டோகால்ஸையும் மீறி இருக்கிறாங்க, ஒவ்வொரு புரோட்டோகால்ஸையும் மீறி இருக்கிறாங்க, ஒவ்வொரு வழிகாட்டு நெறிமுறையும் மீறி இருக்கிறாங்க.
ஓகே.
இதைத்தான் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாரு, ஏன் வந்து குறைந்தபட்ச எதிர்ப்பை கூட நீங்க பதிவு செய்யணும்? நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க வந்து மோடியை கண்டு அமெரிக்காவே அஞ்சி நடுங்குகிறது. மோடிக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அமெரிக்காவில் எப்போதும் இருக்கிறது. ஹவுடி மோடி எல்லாம் நீங்க பாத்தீங்களா? நீங்க பெருமை பெற்றுறீங்க. இன்னொன்னு, ட்ரம்ப்புக்கு போய் ஓட்டு கேட்ட ஒரே பிரதமர் இவர்தான் சார்.
ம் ம் ம்
வேற எந்த நாட்டினுடைய அதிபரும் வந்து ட்ரம்ப்புக்கு ஓட்டு கேட்கல. என்னுடைய நண்பர் ட்ரம்ப்னு சொல்லி ஓட்டு கேட்ட ஒரே பிரதமர். அப்போ நீங்க வந்து ஒரு நெருக்கமான உறவை பேணுகிற நேரத்தில் கூட உங்களுடைய நாட்டு பிரஜைகளை நீங்கள் காப்பாற்ற முடியாமல் நாடாளுமன்றத்தில் பொய் பேசுகிறீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு இழிவான செயல். உலக அரங்கில் இந்தியர்களுக்கு உண்டான மதிப்பை மிகவும் கீழ் நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார் மோடி என்றுதான் நாம் இந்த விஷயத்தில் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
ஓகே. கொலம்பியா வந்துட்டு நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சதா சொன்னீங்க. அதே கொலம்பியா வந்துட்டு ராணுவ விமானத்தை எங்க நாட்டுக்குள்ள அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய விமானத்தையே அனுப்பி தன்னாட்டு மக்களை கூப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்தியாவுக்கு ஏன் அந்த முடிவெடுக்கிறதுக்கு தயக்கம் இருக்கிறது? எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல ஏன் அங்க கோட்டை விடுறாங்க? என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை நட்பை வந்து பேணணும், அதுக்காக நம்ம வந்து அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? என்ன விஷயமா நீங்க பாக்குறீங்க?
முதுகெலும்பில்லாத பிரதமரை கொண்டிருக்கிற நாடு இப்படித்தான் அஞ்சி நடுங்க வேண்டும். கொலம்பியாவினுடைய அதிபருக்கு உண்மையிலேயே திராணியும் தெம்பும் இருக்கிற காரணத்தால் எந்த எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி அழுத்தமான எதிர்ப்பை பதிவு செய்கிறார். ஏன் அவருக்கு தெரியாதா? நம்முடைய நாட்டிலிருந்து ஏற்றுமதியாகிற பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு தடை விதிப்பார் ட்ரம்ப்னு தெரியாதா?
ம்
ஒரு யுத்தத்தை தொடுப்பதற்கு கூட trump தயாராவார்னு தெரியாதா?
ம் ம்
சார், எப்போதுமே அமெரிக்காவுக்கு ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூடு உண்டு. பெரியண்ணன் மனோபாவம் என்பது அமெரிக்காவுக்கு இயல்பாகவே ரத்தத்தில் ஊறி போன ஒன்று. அதையெல்லாம் கொண்டு வந்து இந்த சின்னஞ்சிறிய நாடாக இருக்கக்கூடிய கொலம்பியாவின் மீது காட்டுவார்கள்னு தெரியாதா? கொலம்பியாவுக்கு நட்பு நாடுகளையே விரோத நாடுகளாக மாற்றுவார்னு தெரியாதா? எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் என்னுடைய மண்ணின் மைந்தர்களை, எங்கள் நாட்டினுடைய குடிகளை நீ இவ்வளவு மோசமாக நடத்தினால் நான் எதிர்ப்பை பதிவு செய்வது என்னுடைய தார்மீக கடமைன்னு சொன்னாரு. நீங்க நல்லா கேட்டீங்க, ரொம்ப அருமையா ஒரு கேள்வி. கொலம்பியாவிலிருந்து விமானத்தை அனுப்பி இருக்கிறார்கள். ஏன் இந்தியாவிலிருந்து? இந்தியாவுக்கு தான் தகவல் சொன்னதையே மறைச்சிட்டாங்களே. நாங்க இத்தனை பேரை திருப்பி அனுப்புறோம்ன்ற தகவல் சொன்னாங்க இல்லையா?
ம் ம்
அந்த தகவலையே மறைச்சிட்டாங்களே, இவங்க எப்படி விமானத்தை அனுப்புவாங்க? இது வெளியில் தெரியாமல் பார்த்து கொள்ளலாம் சார்.
ஓகே.
இன்னொன்னு, பிரைவேட் ஏர்லைன்ஸ் ஒண்ணு புக் பண்ணி ஒரு பெரிய டீம் பஞ்சாப் குஜராத்ல இருந்து கிளம்பி போனாங்க சில மாதங்களுக்கு முன்பு அமெரிக்காவுல குடியேறுவதற்காக.
ம்
உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல ஹைஜாக் பண்ணிட்டாங்க பிளைட்டுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்து அந்த பிளைட்டை திருப்பி அனுப்பிச்சாங்க.
ம்
இதெல்லாம் ஒரு வெக்கக்கேடான செயல் இந்தியாவுல. இந்தியாவுல தான் பெரிய தொழிலதிபர்கள், இன்னும் சொல்ல போனா குஜராத்திகள் எங்களுக்கு இந்தியாவினுடைய பிரஜையாக இருப்பதற்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி வேறு ஒரு நாட்டினுடைய பிரஜைகளாக போவர்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்குன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு ஆர்டிக்கலை கடந்த மாதம் செப்டம்பர் மாதம் வெளியிட்டிருக்கு.
ரைட். ம்
தேவைப்பட்டா நான் அதையும் தர்றேன் உங்களுக்கு. என்ன, எதற்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து ஒரு பிளைட்டை இங்கிருந்து கிளம்பி இந்த நாட்டை விட்டு போகணும்னு போனாங்க இல்லையா?
ஓகே.
அந்த பிளைட்ல போனவங்க எல்லாம் திரும்பி இந்தியாவுக்கே வந்தாங்க. ஏன் திரும்பி வந்தாங்க? இடைப்பட்ட நேரத்துல நடந்தது என்ன? இது எதையுமே இந்த அரசு நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தவே இல்லை. போனவங்க யாருங்கிற விவரத்தை கூட இந்த நாட்டு மக்களுக்கு இந்த அரசு சொல்லவே இல்லை.
ம்
மௌனமாக அப்படியே மூடி பாதுகாத்து வருகிறது இந்த அரசு. எதற்காக இந்த செய்தியை சொல்ல வேண்டி இருக்கிறதுன்னு சொன்னா, இந்த அரசு ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத அரசு. இன்னொன்று, விமானத்தை அனுப்பணும்னா யாரோட விமானத்தை நீங்க அனுப்புவீங்க? இந்திய அரசுக்கு சொந்தமான விமானம் ஏதாவது இருக்கா?
ம்
நீங்க திரும்பவும் இங்கிருந்து ராணுவ விமானத்தை தான் அனுப்பணும்.
இல்ல.
ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க வெளியிலிருந்து வேற ஏதாவது விமானத்தை ஹையர் பண்ணிட்டீங்கன்னா அந்த டீடைல்ஸ் எல்லாம் ஏவியேஷன்ல நீங்க கொடுத்தாகணும். அப்ப அந்த டீடைல்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வெளி தரப்புகளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்
இப்ப உதாரணமா எமிரேட்ஸ் விமானத்தையும் நீங்க ஹையர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, போய் பிக்கப் பண்ணுங்க, எங்க ஆட்களை போய் நீங்க பேசஞ்சர்ஸா அழைச்சிட்டு வந்து சிவிலியன் பிளைட்ஸ்ல கொண்டு வந்து விடுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப எமிரேட்ஸ் பிளைட்டுக்கு நீங்க யார் யாரெல்லாம் வர்றாங்க, அவங்களுடைய கடவுச்சீட்டு எண் என்ன, எந்த அடிப்படையில போனாங்கிற விவரத்தை எல்லாம் தெரியப்படுத்தணும். இப்ப இதெல்லாம் வெளியில போயிடும்.
ம்
இப்ப வந்திருப்பவர்ல ரொம்ப குறிப்பா இன்னைக்கு ஒரு எக்ஸ் தளத்துல எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. ஹர்விந்தர் சிங் என்றவர் பேசியிருக்கார். அவர் தான் அந்த ராணுவ விமானத்துல வந்தவர், அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பி வந்தவர்.
ம்
அவர் ஒரு வீடியோல சொல்றாரு, நீங்க குறிப்பிட்டதை போல 40 மணி நேரம் எங்களுக்கு ஹேண்ட் கஃப் போட்டிருந்தாங்க, சாப்பிடுவதற்கு கூட எங்களுக்கு அனுமதிக்கல, சாப்பிடுவதற்கு கூட அனுமதிக்கிற போது எங்களுக்கு ஹேண்ட் கஃபை ரிமூவ் பண்ணவே இல்லை, கால்ல கஃப் பண்ணியிருந்தாங்க, எங்களை கால் விலங்கு போட்டிருந்தாங்க. கை விலங்கு போடுறது சரி சார், கால் விலங்கு எதுக்கு சார் போடுறாங்க? கால் விலங்கு போட்டிருந்தாங்க.
ம்
இன்னொன்று, எங்களை கைது செய்கிற போது எதற்காக கைது செய்யறோம்னே சொல்லல, எங்களை கைது செய்து ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருந்தாங்க, அப்பவும் எங்கள்கிட்ட எந்த விதமான விவரங்களையும் தெரியப்படுத்தவே இல்லை. அதன் பிறகு நாடு கடத்தப்படுகிறோம் என்கிற தகவலை எங்களுக்கு சொன்ன போது நாங்கள் எதுவும் இல்லாத நிராயுதபாணியாக இருந்தோம்னு அந்த ஹர்வீந்தர் சிங் என்றவர் பேசுறார் சார்.
ம்
அந்த வீடியோ காணொலியை இன்றைக்கு எக்ஸ் தளத்தில் எதிர்கட்சி தலைவர் வெளியிட்டிருக்கிறார். இதை யார் செய்திருக்கணும்?
ம்
இவர்களினுடைய குறைகளை முன்பே கேட்டிருக்க வேண்டியது யார்? இதை நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்க வேண்டியது யார்? இப்படி எங்கள் நாட்டு மக்களை நடத்தி இருக்கிறார் என்ற கண்டனத்தை தெரிவித்திருக்க வேண்டியது யார்? இவை எல்லாவற்றையும் செய்ய வேண்டிய வெளிவிவகாரத்துறையும் இதை மூடி மறைத்தது. இதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டிய மோடி கள்ள மௌனம் காத்தார் என்பதுதான் இந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி.
ஜெய்சங்கர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இனிமேல் ஹியூமன் டிராபிகிங்ல ஈடுபடுறவங்க மேல நாங்க கடுமையான நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது 104 பேரை நேத்தே தரையிறங்கிட்டாங்க. அவங்களுமே நாங்க ஏஜென்ட் மூலமா தான் போனோம், 60 லட்சம் 40 லட்சம் செலவு பண்ணி போனோம், பல்வேறு நாடுகளை கடந்து போனோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவங்கள அணுகி அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்டு அதே சமயம் அவங்க கிட்ட நீங்க யார் ஏஜென்ட் மூலமா போனீங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட தகவலை வாங்கி அதை அது அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நினைச்சிருக்கலாம். ஆனா அது பண்ண முடியாத நிலைமையில தான் இந்திய அரசு இருக்குதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
சார், இந்திய அரசு இதை பண்றது முடியாத நிலைமையில இல்ல. இன்னும் மோசமா நான் சொல்லணும்னா, நான் ஏற்கனவே ஒரு சம்பவத்தை சொன்னேன்ல, ஒரு பிளைட்டை ஹையர் பண்ணிக்கிட்டு இந்த நாட்டினுடைய பிரஜைகள் இந்த நாட்டை விட்டு வெளியேறாங்க சார். அதையே கட்டுப்படுத்த முடியல சார் இவங்களால.
ம் ம் ம்
ஏர்போர்ட் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? ஏவியேஷன் மினிஸ்ட்ரி யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? இதை கூட தடுக்க முடியாத ஒரு கையாலாகாத அரசா தானே இந்த அரசு இருந்தது.
ரைட்.
இன்னொன்று, இன்னைக்கு வந்து சொல்றாரு நாங்க வந்து உறுதியா இருப்போம்னு ஜெய்சங்கர் பேசுறாரு இல்லையா? இதுக்கு முன்னாடி நீங்கள் காட்டிய உறுதி என்ன? உங்களிடம் இருந்த வீரம் என்ன, விவேகம் என்ன?
ம்
அதை ஒரு பெரிய பட்டியல் போட்டு பார்க்கணும்ல. கடந்த ஆண்டு 1000 சொச்சம் பேர் வந்தாங்களே, இந்த 1000 சொச்சம் பேர் நீங்க என்ன பண்ணிருக்கீங்கிறத நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்திருக்கீங்களா? வந்தவர்கள் இங்க என்ன சார் செய்யறாங்க? வந்தவர்களுடைய நிலைமை என்ன? அவர்களுக்கு வாழ்வாதாரம் என்ன ஆனது? அவர்களுக்கு வாழ்விடம் இங்கே என்ன? இந்த நாட்டை விட்டுட்டு போனவங்க எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு போனவர்கள் எல்லாம் திரும்பி வந்தார்கள்? அது பற்றிய விவரம் இருக்கா? ஒரு அரசு முழுமையான விவரத்தையாவது சொன்னதா? இன்னொன்று, 2019 அந்த எண்ணிக்கை கூட துவங்கியது. ஒவ்வொரு ஆண்டும் கூடிக்கொண்டே போகிறது. இது குறித்த விவரங்கள் எதையாவது வெளிவிவகாரத்துறை இதுவரை நாட்டு மக்களுக்கு சமர்ப்பிச்சிருக்கா? இப்ப கூட வெளிவிவகாரத்துறை எப்ப வாய் திறந்து பேசியிருக்குங்கிறத நீங்க பார்க்கணும். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மாலாராய் ஒரு கேள்வியை எழுப்பியதற்கு பிறகு, இந்த மாதிரி 519 இந்தியர்களை வந்து நாடு கடத்துறாங்க, இது ஒரு மோசமான அணுகுமுறை என்று கண்டனத்தை யாரு பதிவு பண்றா?
ம்
ராஜீவ் சுக்லா பதிவு பண்றாரு. இன்னொன்னு, ராஜீவ் சுக்லா ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை ஒண்ணு சொன்னாரு. அந்த செய்தியை நீங்க கவனத்துல கொண்டு, ஏறக்குறைய 7.5 லட்சம் பேரை இது போல கண்காணித்து வருவதாகவும் 7.5 லட்சம் பேர் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. இது குறித்து வெளியுறவுத்துறையினுடைய தகவலை நான் அறிய விரும்புகிறேன்னு நாடாளுமன்றத்துல போட்டு உடைக்கிறார் சார் ராஜீவ் சுக்லா.
ம் ஓகே.
அப்பதான் சார் வெளிவிவகாரத்துறையினுடைய இணையமைச்சர் கீர்த்தி வரதன் பதில் சொல்றாரு.
ம்
என்ன பதில் சொல்றாருன்னா, ஆமா வந்திருக்காங்கன்னு. இப்ப இந்த 2 MP கேட்கலன்னா, ஊடகங்கள்ல இது செய்தி ஆகலைன்னா, சர்வதேச ஊடகங்கள்ல இது பேசு பொருள் ஆகலைன்னா, இந்த செய்தியும் மூடி மறைத்து, இந்த ஒரு விமானம் போய் திரும்பி வந்ததை எப்படி மூடி மறைத்தார்களோ இது வரைக்கும் தெரியலையே சார் யார் போனாங்கன்னு.
ம் ம்
அப்ப நீங்க என்ன கடுமை காட்டுவீங்க?
ம்
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க? நீங்க என்ன வாக்குறுதியை நாடாளுமன்றத்தில் எப்படி நம்ப முடியும் உங்களை? நீங்கள் கடந்த காலத்தில் செய்திருக்கிற செயல்பாடுகள், நீங்கள் எவ்வளவு பெரிய போலிகளாக இருந்திருக்கிறீர்கள் என்பதை அடையாளம் போட்டு காட்டுகிறது. எந்த அடிப்படையில் உங்களுடைய வார்த்தைகளை நம்ப முடியும்? எனவே இவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் நம்புவதற்கு இந்திய மக்கள் தயாராக இல்லை. ஒன்று. இன்னொன்று, வெளிநாட்டில் வாழுகின்ற, குறிப்பாக அமெரிக்காவில் வாழுகிற இந்தியர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி காலம். இந்திய அரசு அவர்களுக்கு துணை நிற்காது என்பதை பட்டவர்த்தனமாக சொல்லி இருக்கிறார் மோடி. அவர்களையெல்லாம் கை கழுவி விட்டிருக்கிறது இந்த அரசு.
அவர்கள் என்ன நிலைமைக்கு ஆளானாலும் கேட்பாரற்ற நிலையில் தான் அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு பின்னால் அரசோ அரசாங்கமோ அல்லது அரசு இயந்திரமோ செயல்படாது என்பதற்கு சிறந்த உதாரணம் இந்த அரசுதான் என்பதை நேற்றிலிருந்து இன்று வரை மோடி நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய துரதிருஷ்டவசமான செய்தி.
ஓகே, இறுதியாக சார், போயிட்டு வந்து திரும்ப வந்தவங்க சொல்றது என்னன்னா 40 லட்சம் 60 லட்சம் செலவு பண்ணி இல்லீகலா நாங்க ஏஜென்ட் அணுகி உள்ள போறது ட்ரை பண்றோம் அப்படின்றாங்க. அதுல குறிப்பிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு பினான்சியல் நெருக்கடி அதிகமா இருக்கிறத குறிப்பிடுறாங்க. இங்க பண கஷ்டம் அதிகமா இருக்குது, அதனால வெளிநாடுக்கு போயிட்டு ஒரே மாசத்துல தான் சம்பாதிச்சிட முடியும், ரெண்டு மாசத்துல தான் சம்பாதிக்க முடியும், அதுக்காகவும் இல்லீகலா கடன் வாங்கி இல்லீகலா போறதை பார்க்க முடியுது. அதே சமயம் நாம வந்துட்டு காசா போர்லயே பார்த்தோம், அங்க வந்துட்டு இஸ்ரேலுக்கு போறதுக்காக உத்தரப்பிரதேச இளைஞர்கள் குவியல் குவியலா கிளம்புறத நம்ம பார்த்தோம். கஷ்ட காலத்துல கூட வெளியேறுவதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இங்க வேலையில திண்டாடுறதெல்லாம் அதான் காட்டுதா?
அதாவது இந்த நாடு மனிதர்கள் வாழ்வதற்கு உகந்த நாடாக இல்லை என்பதைத்தான் இதெல்லாம் காட்டுகின்றன. அதாவது நீங்க சொன்ன செய்தி ரொம்ப அதிர்ச்சிக்குரிய செய்தி. இது குறித்து உண்மையிலேயே ஆய்வுக்குட்படுத்திட வேண்டும் ஒரு அரசு. போர்க்காலத்தில் கூட அங்கே நாங்கள் சென்று மடிந்தாலும் மடிந்து விடுகிறோம், ஆனால் இந்த நாட்டில் நாங்கள் வாழ முடியாத நிலைமை இருக்கிறதுன்னு இந்த நாட்டினுடைய மக்கள் சொல்றாங்கல்ல, இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான சூழல் இந்த நாட்டில் நிலவுறதை உணர்த்துது பாருங்களேன். 2019, 2020, 2022 இந்த காலகட்டத்தில் மட்டும் 1,00,000 பேர் இந்த நாட்டில் இருந்து வெளியேறி இருக்கிறார்கள். எப்போ நீங்க கோவிடினுடைய கோரமான பிடி தாண்டவம் ஆடிய அந்த 3 ஆண்டுகளில் 1,00,000 பேர் வெளியேறி இருக்கிறாங்க சார். நாடு முழுவதும் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டிருந்தது. எல்லா இடங்களிலும் மிகப்பெரிய கட்டுப்பாடுகள். லீகலா போறவனே போக முடியல சார் இந்த 3 ஆண்டு காலத்துல. அந்த 3 ஆண்டு காலத்தில் 1,00,000 பேர் நாட்டிலிருந்து வெளியேறி இருக்காங்கன்னா, செத்தாலும் பரவாயில்ல நான் இந்த நாட்டுல இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தானே வெளியேறான். அதிலும் குறிப்பா ஒரு அதிர்ச்சிக்குரிய செய்தி என்ன தெரியுமா? இந்த 1,00,000 பேரில் பெரும்பான்மையானவர்கள் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், குஜராத் 3 மாநிலங்களில் இருந்து வெளியேறியவர்கள் தான். ரொம்ப முக்கியமான செய்தி.
நேற்று வந்த 104 பேர்ல குஜராத்திகள் 33 பேரு.
இதுல ரொம்ப முக்கியமான செய்தி, அந்த கோவிட் நேரத்துல வெளியேறினாங்கல்ல, அதுல ஒருவர் கூட தமிழர் இல்லை, ஒருவர் கூட கேரள மாநிலத்தை சேர்ந்தவர் இல்லை, இருவர் மட்டும்தான் கன்னட மாநிலத்தை சேர்ந்தவர்கள், ஒருவர் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர்.
ஓகே.
அப்ப சவுத் இந்தியாவுடைய கவுண்ட் என்னன்றதை நீங்க பாத்துக்கோங்க.
ம் ம் ம்
தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் கூட போகல சார், ஒருத்தர் கூட, not even single Tamilians. நீங்க நல்லா கவனத்துல கொள்ளணும் இந்த விஷயத்தை. அப்போ எந்த மாதிரியான சூழல் இந்த நாட்டில் நிலவுகிறது, உத்தரப்பிரதேசத்தில் நிலவுகிறதுங்கிறத இதெல்லாம் பட்டவர்த்தனமாக நமக்கு கோடிட்டு காட்டுகின்றன.
ம்
நீங்க ரொம்ப அழகா இதுக்கு முன்பு ஒரு கேள்வியை கேட்டீங்க, லட்சக்கணக்குல கொடுத்து ஏமாறுறாங்க, இந்த அரசு கொஞ்சம் கூட கவனம் செலுத்துவதில்லையா, இதையெல்லாம் தடுக்க தவறுகிறதா அரசுன்னு. இந்த அரசு தடுக்க தவறுறது மட்டுமல்ல, இவர்களையெல்லாம் ஊக்குவிக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பஞ்சாப்ல 3 நிறுவனத்தை வந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸா அனுப்பி வைத்து பல நாடுகளுக்கு, ஆஸ்திரேலியா, America, யுனைடெட் கிங்டம் இப்படிப்பட்ட நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கு லட்சக்கணக்கில் வசூலிக்கிறாங்கன்னு.
ம்.
அந்த 3 நிறுவனங்கள்ல ஒரு நிறுவனம் இருவருக்கு சொந்தமான நிறுவனம். அந்த இருவர் யார் என்று கேட்டால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பஞ்சாப் மாநிலத்துக்கு துணைத் தலைவராக இருந்தவருடைய நிறுவனம். அப்போ அவர் வெறும் துணைத் தலைவர் என்று சொன்னால் கட்சியினுடைய துணைத் தலைவர்னு சொல்லிடலாம்.
ஓகே.
அவர் ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். அப்போ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய அரசினுடைய துணை கொண்டே இந்த வேலையை செய்யறாருன்னா இதை விட மிக மோசமான ஒரு சூழல் இந்த நாட்டில் வந்து விடுமா என்ன?
ஓகே.
இதற்கு பிறகு நான் இது குறித்து பேசவே விரும்பவில்லை.
ஓகே. பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க சார். என்ன நடக்குது அப்படிங்கிறதுல பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.